வெள்ளரிக்காயின் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் உள்ளது. அதன் நீர்ச்சத்து உடலில் நீரேற்றத்தை பராமரிக்க உதவக்கூடும். அதனை பயன்படுத்தி எப்படி சுவையான கூட்டு செய்யலாம் என்பதை இங்கு பார்க்கலாம். வெள்ளரிக்காய் 1, தேங்காய் துருவல் அரை கப், சீரகம் அரை டீஸ்பூன், ப.மிளகாய் 3, பூண்டு 4 பற்கள், கடுகு 1 டீஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, வர மிளகாய் 3, கறிவேப்பிலை சிறிதளவு, தயிர் 3 டீஸ்பூன். முதலில் வெள்ளரிக்காயின் தோலை சீவிக்கொள்ளவும். பிறகு அதனை சிறிய துண்டுகளாக நறுக்கிக்கொள்ளவும். பிறகு தேங்காய் துருவல், சீரகம், பூண்டு, பச்சை மிளகாய் மற்றும் அரை டீஸ்பூன் கடுகை சேர்த்து விழுதாக அரைத்துக் கொள்ள வேண்டும். இப்போது அடுப்பில் கடாயை வைக்கவும். அதில் நறுக்கிய வெள்ளரிக்காயை சேர்க்க வேண்டும். அதனுடன் சிறிதளவு தண்ணீர் மற்றும் கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வைக்க வேண்டும். வெள்ளரிக்காய் வெந்ததும் அரைத்து வைத்திருக்கும் தேங்காய் கலவையை சேர்த்து நன்றாக கிளறிவிட வேண்டும். சுமார் 5 நிமிடங்கள் அடுப்பில் வைத்திருக்க வேண்டும். பிறகு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி காய்ந்ததும் 1 டீஸ்பூன் கடுகை சேர்த்து தாளித்துவிட்டு, வர மிளகாய் மற்றும் கறிவேப்பிலையை சேர்க்க வேண்டும். இப்போது மசாலா சேர்த்த வேக வைத்த வெள்ளரிக்காயை சேர்த்துவிட்டு 1 டீஸ்பூன் தயிரை சேர்க்க வேண்டும். கலவையை சுமார் 3 நிமிடங்கள் நன்றாக கிளறிவிட்டால் வீடே மணமணக்கும் வெள்ளரிக்காய் கூட்டு ரெடி. இதை சாதத்துடன் சேர்த்து சாப்பிட்டால் சூப்பராக இருக்கும்.